Friends, welcome back to Rk lifestyle. நீங்கள் நம்மளோட வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா தங்கம் விலை, அது கூடவே பார்த்திங்கன்னா சின்ன சின்ன விஷயத்துலேயும் வந்து சேவிங்ஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு ஒரு சில எக்ஸாம்பிள்ஸ் பார்க்க போகிறோம். மணி சேவிங் டிப்ஸாகவும் இருக்கும், அதே போல் கோல்டு சேவிங் டிப்ஸும் பார்க்க போகிறோம். வாங்க இன்றைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். ஆல்ரெடி நம்ம சேனலில் கோல்டு மணி சேவிங் டிப்ஸ் எல்லாம் போட்டிருக்கோம். பார்க்கணும் விருப்பம் இருக்கவங்க நம்மளோட ஓல்டு வீடியோஸையும் செக் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இன்றைக்கி 14/6/24 1 கிராம் தங்கம் 6590 ரூபாய், 8 கிராம் 1 பவுன் தங்கம் 52,720 ரூபாயும், 1 கிராம் வெள்ளியும் 95 ரூபாய். இதுதான் இன்றைக்கான கோல்டு ரேட்.
2 டேஸ் வீடியோஸ் வந்து போடல அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து வீட்டில் வந்து க்ளீனிங்லாம் வேலைலாம் பார்த்துட்டு இருந்தோம். ஸோ வீடு க்ளீன் பண்ணுறப்ப எனக்கு கிடச்சிது நிறைய பழைய பொருள். பழைய பொருளை வச்சுருந்தோம் அப்படின்னா வந்து நம்ம வீட்டையும் அடைச்சிக்கிட்டே இருக்கோம், திரும்பி திரும்பி அதை வச்சுருக்க தான் போகிறோம். அதுக்கு அதை வந்து டிஸ்போஸ் பண்ணலாம் அப்படின்னு தோணுச்சு. அதை ஏன் காசாக மாற்றக்கூடாது அப்படின்னு யோசித்தேன். அதை பார்த்திங்கன்னா நம்ம பழைய பேப்பர் அந்த திங்ஸ்லாம் போடுவோம் இல்லையா, அந்த கடையில் கொடுத்து ஒரு அமௌண்ட் வந்து வாங்கிக்கிட்டேன். எதையுமே நான் போடலை. ரொம்ப நாள் யூஸ் பண்ணி துரு பிடிச்ச மாதிரி, அது மாதிரி அந்த எண்ணெய் பிசுக்கோடு இருக்கிறது, வேஸ்ட்டு பிளாஸ்டிக்ஸு, பிளாஸ்டிக் அந்த பாக்கெட்ஸு, அதே போல் பார்த்திங்கன்னா புக்கு, பாப்பாவோட எல்கேஜி புக்ஸு, தேவை உள்ளது எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு தேவையில்லாத எல்லாத்தையுமே டிஸ்போஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்மளுக்கு வந்து வீடும் வந்து க்ளீன் ஆன மாதிரி இருக்கும், நிறைய ஸ்பேஸ் கிடைக்கும். நிறைய பொருள் நம்ம போட்டு வச்சுருந்தாலும் அது வந்து அப்படியே தான் இருக்க போகுது. நம்ம அப்படியே வச்சு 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 இப்போ ஒரு நம்மக்கிட்ட இப்போ 10 ட்ரெஸ் இருந்தாலும் அஞ்சு நீட்டாக வச்சுருந்தோம்னா 5 அந்த 10 தான் போட்டுக்குவோம். பட் வந்து நிறைய வச்சுருந்தோன்னா எதை போடுறேன்னு தெரியாத அளவுக்கு கன்ஃபியூஷனாக இருக்கும். ஸோ வேஸ்ட்டு திங்ஸ் எல்லாத்தையும் இது போல் காசாக மாற்றலாம். அப்படி எனக்கு வந்து 240 ருபீஸ் கிடச்சிச்சு. 240 ருபீஸ் நான் என்ன பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த தங்கமயில் டிஜி கோல்டு ஆப்பில் வந்து இன்வெஸ்ட் பண்ணேன். ஸோ அதன் மூலியமாக எனக்கு தங்கமாகவும் மாறிடுச்சு. ஸோ இது போல் சின்ன சின்ன விஷயத்தையும் யோசித்து பணமாகவும் தங்கமாகவும் மாற்றணும். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு ஒரு சேவிங்ஸ் வீடியோட மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக அடுத்தடுத்து நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் வந்து நிறைய கேட்டிருக்காங்க வீடியோஸ், அது எல்லாமே அடுத்தடுத்து உங்களுக்கு வரும். Thank you for வாட்சிங்.